பிற மாநிலங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்குன்னு ஓட்டு வங்கி கிடையாது. ஆனா இந்தியா முழுவதுக்கும் வந்து மோடியோட ஓட்டு வங்கிக்கு ஒரு பெரிய சவாலா அவர் மாறி இருக்கிறார். மோடி அவர்கள் இல்ல அமித்ஷா அவர்கள் அல்லது யோகி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு பெரிய எதிரியாக அவருக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான முக்கியத்துவம் கூட்டிட்டு போகுது. நாடு முழுவதும் தெரிந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டார் அவர். அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வைக்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லிட்டே இருக்கிறாங்க. பதில் சொல்ல சொல்ல பலவீனம் ஆயிட்டே இருக்கு. முன்னாடி வந்து பொலிட்டிக்கல் நேரேட்டிவ் பிஜேபி தான் செட் பண்ணிட்டு இருந்தது. இப்ப தலைகீழ் மாற்றம். ஒன்னாங்கட்ட தேர்தலுக்கு பிறகு எல்லா கட்டங்களிலுமே வந்து பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவு. வேற யாரோ வந்து கிரவுண்டை தயார் பண்ண அதுக்கு பாரதிய ஜனதா ஆட வேண்டிய நிலைமையில இருக்கு. இந்து மதம், இஸ்லாமியர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள், இது மாதிரியான ஒரு வாதம் வைக்கும் போது அது வெறுப்பு பேச்சா மாறுச்சு. நாலாம் கட்ட தேர்தல் வரைக்கும் அப்படிதான் ஓடுச்சு. இப்ப திடீர்னு என்ன சொல்றாரு, நான் அப்படி பேசவே இல்லைங்க, நான் ஏங்க வந்து இந்து முஸ்லீம் பத்தி பேசுறேன், அப்படி பேசினா நான் பொது வாழ்க்கைக்கே தகுதியானவன் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறாரு பிரதமர். இப்ப கடைசியில என்ன ஆகும், இதுல அவருக்கு இருக்கிற தீவிர இந்துத்துவ ஓட்டு வங்கி அதுல அடி வாங்குவேன்.
வணக்கம். இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு தராசு ஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
எப்படி இருக்கீங்க சார்? எப்படி போயிட்டு இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க.
தேர்தல் விஷயங்கள் அப்படிங்கிறது தான் உடைய ஜி என்னைக்கு என்ன பேசுவார்னு அவருக்கே தெரியுமா அப்படின்னு அதை ஒரு நிலையை நோக்கி நகர்ந்திருக்கிறது. குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்த பிறகு அவருக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு அமித்ஷால இருந்து யோகியில இருந்து அத்தனை பேரும் நகர்ந்திருக்கிறார்கள். ஜி அமித்ஷாவுக்காக தான் ஓட்டு கேட்கிறார், யோகி இருக்க மாட்டார் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்திலேயே போய் பற்ற வைத்திருக்கிறார் கெஜ்ரிவால். எப்படி பாக்குறீங்க சார்?
கெஜ்ரிவால் மோடிக்கு ஒரு சவால் தான். இத்தனைக்கும் அவரே சொல்ற மாதிரி மொத்தம் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, ஹரியானால ஒரே ஒரு தொகுதி தான். ஆக ஒரு மிஞ்சி போனா ஒரு 20-21 தொகுதி அவரோட வீச்சுங்கிறது. குஜராத்ல தேர்தல் முடிஞ்சு போச்சு, அதனால அந்த வீச்சை நம்ம பார்க்க முடியாது. பிற மாநிலங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்குன்னு ஓட்டு வங்கி கிடையாது. ஆனா இந்தியா முழுவதுக்கும் வந்து மோடியோட ஓட்டு வங்கிக்கு ஒரு பெரிய சவாலா அவர் மாறி இருக்கிறார். அடிப்படையிலேயே வந்துங்க 2019க்கும் இதுக்குமான வித்தியாசத்தை இன்னமும் பிஜேபி உணரல. 2019 புல்வாமா தாக்குதல் ஒரு பெரிய ஒரு எழுச்சியை உண்டு பண்ணியது. அதுல இறந்தவர்களோட உடல்களை எல்லாம் வந்து வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்கள் உடல்கள் அவங்க சொந்த ஊருக்கு அனுப்பப்பட்டு ஒரு 1.5 மாசம் அது கேம்பெயின் மாதிரியே பண்ணாங்க. கேண்டில் லைட் விஜில், அப்புறம் புல்வாமாவுக்கு அடுத்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், புல்வாமா புஸ்வானம்னு அதுக்கு பிறகு சத்யபால் மாலிக் சொன்னார். ஆனால் அதெல்லாம் தேர்தல்லாம் முடிஞ்சு 2-3 வருஷம் கழிச்சு. அப்போ அந்த மஸ்குலர் டெமோக்ரஸியில ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருந்துச்சு. அது எப்போதுமே அப்படிதான் இருக்குங்க. அதிரடியா லால் பகதூர் சாஸ்திரி எங்க காலத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல நாங்கள் ரொம்ப, அவர் பிரதமர், ஆனா சவுத்துல எல்லாம் அவரை பத்தி கட்டாபட்டான்னு எழுதி போடுவாங்க. அவரே வந்து அதே மஸ்குலர் டெமோக்ரஸி காட்டும் போது 66ல பெரிய ஹீரோவா மாறிட்டாரு. ஒரே வருஷம் தான், ஒரு வருஷம் கூட இல்லை, சில மாதங்கள் தான். இந்திரா காந்தி அம்மா 69 காங்கிரஸ் கட்சி பிளவு, 69 பிளவுக்கு பிறகு மெஜாரிட்டி இழந்துட்டாங்க.
திமுக தான் மெஜாரிட்டி கொடுத்து 25 எம்பி என்னமோ. ஆனா அந்த 70 பங்களாதேஷ், அப்புறம் 71 பாகிஸ்தான் பங்களாதேஷ் பிரிஞ்சது, இதுல ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு இமேஜ்ல அதுக்கு பிறகு அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க 71 தேர்தலில். இது எப்போதுமே வந்து எல்லா நாடுகளையும் நீங்க இதை பார்க்கலாம். அமெரிக்க நாட்டில் கூட இதெல்லாமே எப்போதுமே நடக்கிற விஷயம் தாங்க. நீங்க பெரிய அளவுக்கான அமெரிக்க பணைய கைதிகள் வந்து வெளிநாட்டுல தீவிரவாதிகளால் பிடித்து வைக்கப்படும் போது அமெரிக்கா அதிரடி தாக்குதல் நடத்துறது, ஒசமா பின் லேடன் பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து தாக்குதல் நடத்தியது, இதெல்லாம் வந்து அது ஒரு மஸ்குலர் டெமோக்ரஸி, அதுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் உண்டு. ஆனா அது இப்போ வந்து அந்த அட்ராக்ஷன் இல்லை, இந்தியாலையும் இல்லை, பிற நாடுகள்லையும் இல்லை. அப்படியான சூழ்நிலையில் இயல்பாகவே வந்து முதல்ல இருந்தே என்னோட கணக்கு என்பது பழைய 303 அவங்களால அடைய முடியாதுங்கிறது தான். ஸோ குறைந்தபட்சம் 60 70 வந்து குறையணும் இயல்பாகவே. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதே இல்லாட்டாலும் அது குறைஞ்சிருக்கும். அந்த கைதுக்கெல்லாம் முன்பே என்னோட கணிப்பு அதுதான். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, எதிர்கட்சிகளெல்லாம் அடக்கிறாங்க, எதிர்கட்சிகளை இல்லாமல் செய்வதன் மூலமாக வெற்றி பெற பார்க்கிறார்கள் இப்படிங்கிற ஒரு சித்திரம் வந்து விட்டது. எல்லாம் போக அப்புறம் ஹேமந்த் சோரன் அதுக்கு முன்னாடி நடந்த கைது, இந்த இப்போ வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியவே வந்து அவங்களே வந்து ஒன் ஆஃப் the அக்யூஸ்டா மாத்த போறோம்னு சொல்ற, அதெல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு புரியல. ஏன்னா பார்ட்டி வந்துங்க அசோசியேஷன் ஆஃப் பெர்சன் தான், அது வந்து நிறுவனம் கிடையாது, கம்பெனி கிடையாது. இப்போ வந்து ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில டைரக்டர் சட்டவிரோத பண பரிமாற்றம், சலவை செய்தல், அப்ப கம்பெனி பொறுப்பு. ஆனா கம்பெனி வந்து பெர்சன் நம்ம லீகல் பெர்சனா கன்சிடர் பண்றோம் எப்போதுமே. ஆனா ஒரு கட்சி வந்து அதோட பதிவு என்பதே தேர்தல் ஆணையம் தான். அது வந்து அதிகபட்சமா ஒரு அசோசியேஷன் ஆஃப் பெர்சன்ஸா தான் வைக்க முடியும். அதாவது சிலர் சிலர் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கிற ஒரு அரசியல் அமைப்பு. அதை எப்படி வந்து குற்றப்பத்திரிகையில சேர்க்க முடியும்? அப்படி சேர்த்தால் அந்த குற்றப்பத்திரிகை இல்லாம போயிருமே. இது எல்லாமே வந்து ஏன் செய்யறாங்க அப்படின்னா, அந்த தேர்தல் வெற்றி எதையாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான முக்கியத்துவம் கூடுது. அது அந்த சிக்கலே அதுதான். நீங்க வந்து திருப்பி திருப்பி போட ரப்பர் பந்துங்க, நீங்க அடிக்கிறீங்க, அது உயர கிளம்பி வருது, வேகமா அடிக்கிறீங்க, பந்தை நீங்க அடக்க முடியுமா? பந்தும் நீங்களும் வந்து உண்மையிலே பொருத்தமா? இல்ல. ஆனா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா உங்க பலத்தையெல்லாம் கூட்டி அடிக்கிறீங்களோ அதை விட அது உயரமெல்லாம் எழும்பும். ரப்பர் பந்து உதாரணம் அண்ணா காலத்துல பயன்படுத்தப்பட்டதுங்க. அப்போ பந்துட்ட கோபம் கொள்ளக்கூடாது தம்பின்னு ஒரு தம்பிக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. பந்துட்ட கோபம் கொள்றது வேஸ்ட். அப்போ மோடி அவர்கள் இல்ல அமித்ஷா அவர்கள் அல்லது யோகி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு பெரிய எதிரியாக அவருக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான முக்கியத்துவம் கூட்டிட்டு போகுது. நாடு முழுவதும் தெரிந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டார் அவரு. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வைக்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லிட்டே இருக்கிறாங்க. பதில் சொல்ல சொல்ல பலவீனமாயிட்டே இருக்கிறாங்க.
கெஜ்ரிவால் கை வைக்கக்கூடியது பிரதமரால சொல்ல முடியுமா? 75 வயசுக்கு பிறகு நீங்க தான் இருப்பீங்கன்னு சொல்ல முடியுமான்னா, பிரதமர் ஆவாரா நான் திரும்ப வருவேனாங்கிறத கேட்கறத விட்டுட்டு நான் ஓட்டு போட்டா 5 வருஷம் நான் தான் இருப்பேன்னு சொல்ற இடத்துக்கு தள்ளுறதுங்கிறது அஜெண்டாவை அவங்க செட் பண்ணக்கூடிய இடம் வருது சார்.
நேரட்டிவ் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் செட் பண்றாரு. 75 வயசு பிஜேபி அல்லது ஆர்எஸ்எஸ் ஓட லிமிடேஷன் எல்லாருக்குமே தெரியுங்க. ஆர்எஸ்எஸ் இதுக்கு முந்தைய சரசங் சாலக் சுதர்ஷன் ஜி வந்து எனக்கு ரொம்ப தெரியும். பெங்களூர்ல எல்லாம் அவரோட கூட்டங்கள்ல கலந்துருக்கிறேன், பல வெப் கேம்பெயின்ஸ்க்காக பண்ணி கொடுத்துருக்கிறேன். 75 வயசுல அவர் ரிட்டையர் தான். இப்போ மோகன்ஜி பகவத் வந்து 75 வயசுல ரிட்டையர் தான். அதாவது ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல அவங்க கிடையாது, ஆக்டிவான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல்ல கிடையாது. அப்ப அதைத்தான் பிஜேபி ஃபாலோ பண்ணுச்சு. பிஜேபிலே அதுக்கான உதாரணம் எக்கச்சக்கமா நம்ம சொல்ல முடியும். ஸோ இவர் டக்குனு அந்த பாயிண்டை பிடிச்சிட்டு வரும்போது, அப்போ நான் பிரதமர் ஆயிடுவேங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு மோடி கேட்டிருக்கணும். அரவிந்த் கெஜ்ரிவால், நீங்க 75 வயசுக்கு மேல நீங்க பிரதமர் கிடையாது, ஒரு வருஷம்தான் நீங்க பிரதமராக இருப்பீங்க, அதுக்கு பிறகு அமித்ஷா தான் வருவாரு அப்படின்னு சொன்னா உடனடியாக நானா இருந்தா என்ன கேள்வி கேட்டிருப்பேன்னா, அப்படின்னா நான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறை பிரதமர் ஆவேங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படித்தானே தானே நம்ம திருப்பி கேட்கணும். அமித்ஷா வருது ஒரு வருஷம் கழிச்சு தானே, நான் இந்த தேர்தலில் வெற்றி பெறேங்கிறத அவர் ஒத்துக்கிறாருன்னு அர்த்தம் இல்லையா? ஆனா அதை விடுத்து வந்து வேற மாதிரியாக பேசுறாங்க. முன்னாடி வந்து பொலிட்டிக்கல் நேரேட்டிவை பிஜேபி தான் செட் பண்ணிட்டு இருந்தது. இப்ப தலைகீழ் மாற்றம். ஒன்னாங்கட்ட தேர்தலுக்கு பிறகு எல்லா கட்டங்களிலுமே வந்து பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவு. வேற யாரோ வந்து கிரவுண்டை தயார் பண்ண அதுக்கு பாரதிய ஜனதா ஆட வேண்டிய நிலைமையில இருக்கு. பாரதிய ஜனதா தயார் பண்ண கிரவுண்டுக்கு தான் இப்ப எல்லாரும் ஆடிட்டு இருந்தாங்க. அப்ப லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லாம இருந்துச்சு. தேர்தல் ஆணையம் வரைக்கும் எல்லாமே ஒருதலை பட்சமா அவர்களுக்கு ஏற்றாற் போலவே தயார் செஞ்சு 3 தேர்தல் கமிஷனர், அப்படியான தேர்தல் கமிஷனர்கள், தேர்தல் அட்டவணை வெளியீட்டுக்கு முன்னாடி இருந்த நிலைமை பிஜேபி தான் எல்லா கிரவுண்டையும் செட் பண்ணியிருந்தது. அதுதான் ஆடுகளத்தை தயார் பண்ணியிருந்தது. கிரிக்கெட்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பழைய காலத்துல, எங்க காலத்துல டெஸ்ட் மேட்ச் தான் ரொம்ப பாப்புலர். இந்த டெஸ்ட் மேட்சுக்கு அந்த பிச்சை தயார் பண்ணும்போதே இப்ப இந்தியன் பிச்சை தயார் பண்ற அந்த இந்திய ஆடுகளை மேற்பார்வையாளர்கள் இந்தியன் டீமுக்கு ஏற்றவாறு அதை தயார் பண்ணுவாங்க. அதாவது இந்தியன் டீம்ல ஒரு சிறப்பு இருக்கும், ஒரு அதிகமாக வந்து சிறந்த ஆட்டக்காரர்கள் இருப்பாங்க, இல்லை சிறந்த பந்து வீச்சாளர்கள் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிச்சை ரெடி பண்றது. வெளிநாட்டு ஆடுகளத்துல அவங்க அவங்க நாட்டு வீரர்களுக்கு ஏற்ற மாதிரி பிச்சை ரெடி பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய பாடமா இருக்கும். அப்போ அந்த பிச்சுக்கு நம்ம எப்படி ஆடணும், இப்படி வந்து ஒரு பெரிய வியூக வகுப்பெல்லாம் நடத்துவாங்க. இதெல்லாம் வந்து 5 நாள் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கும்போது இன்னைக்கு தேதிக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு அஜெண்டா செட்டிங் கிடையாது. அப்போ பிஜேபியும் தேர்தல் களத்தை அப்படித்தானே செஞ்சுட்டு இருந்தது. 2014 UPA 2ஓட ஸ்கேம், மோடி வளர்ச்சியின் நாயகன், குஜராத் மாடல், இதெல்லாம் 2014 பிஜேபி தயார் செய்த ஆடுகளம்.
அந்த ஆடுகளத்துக்கு மற்றவங்க ஆடினாங்க. பிஜேபி வந்து சிம்பிள் மெஜாரிட்டியில வந்துச்சு. 2019 மஸ்குலர் டெமோக்ரஸி, பாகிஸ்தான் நடக்கிறதுக்கு ஒரே இரும்பு மனிதர் வந்து மோடி தான், மோடி இல்லைன்னா இந்தியாவுக்கு பாதுகாப்பே இல்லை, இப்படியான ஒரு செட்டிங். மூணாவது தேர்தல்களாம் 2024க்கு வந்து முதல்ல வந்து அவங்க கிரியேட் பண்ண செட்டிங்கிறதே வந்து விக்சித் பாரதம் விஷன் 2047 தான். அந்த ஆடுகளத்தை தான் எல்லாரும் ஆடிட்டு இருந்தாங்க. நீங்க டோட்டலாவே காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு தான் இருந்துச்சு. ஒன்னாங்கட்ட தேர்தல் முடிவுல என்ன ஆச்சுன்னா, பிஜேபிக்கு சாதகம் இல்லாத பல மாநிலங்கள், குறிப்பா தமிழ்நாடு, ஒன்னாங்கட்ட தேர்தலில் முடிஞ்சது. முதல் கட்ட தேர்தலில் அது முடியும் போது அதுல எடுக்கப்படுகிற சர்வேங்கிறது பிஜேபிக்கு பலவீனமா தான் காட்டியிருக்கோம். அந்த இடத்துல அவங்க என்ன தவறு பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம பலவீனமா இருக்கிறோம், அதனால நம்மளோட மீண்டும் ஒரு முறை நம்ம நேரேட்டிவை மாத்தணும். அப்ப ஏற்கனவே ஒரு முறை வளர்ச்சி, இன்னொரு முறை நாட்டு பாதுகாப்பு, அப்போ மூணாவது முறை ஏற்கனவே அயோத்தி ராமர், இந்து மதம், இஸ்லாமியர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள், இது மாதிரியான ஒரு வாதம் வைக்கும்போது அது வெறுப்பு பேச்சா மாறுச்சு. நாலாம் கட்ட தேர்தல் வரைக்கும் அப்படிதான் ஓடுச்சு. இப்ப திடீர்னு என்ன சொல்றாரு, நான் அப்படி பேசவே இல்லைங்க, நான் ஏங்க வந்து இந்து முஸ்லீம் பத்தி பேசுறேன், அப்படி பேசுனா நான் பொது வாழ்க்கைக்கே தயாரா இல்லை, என்ன தயார், பொது வாழ்க்கைக்கே தகுதியானவன் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறாரு பிரதமர். இப்ப கடைசியில என்ன ஆகும், இதுல அவருக்கு இருக்கிற தீவிர இந்துத்துவ ஓட்டு வங்கி அதுல அடி வாங்குவேன். கண்ணை மூடிட்டு பகவான் கிருஷ்ணரோட அவதாரம் மோடின்னு சொல்ற வட இந்திய ஓட்டு வங்கி, பிஜேபி ஓட்டு வங்கி குறைந்தபட்சம் வந்து அது 10% இருக்கும். அந்த 10% இதுல வந்து டிஜெக்ட் ஆகும். ஏற்கனவே இருக்கிற இஸ்லாமிய ஓட்டு வங்கி அவர் நம்ப போறது இல்லை. செக்குலர் ஓட்டு வங்கியில எப்போதுமே நீங்க பாத்தீங்கன்னா, ஒன்று மோஸ்ட் மாடர்ன், இங்கிலீஷ் எஜுகேட்டட், பெரிய பெரிய கான்வென்ட்டுகளை படித்த பணக்காரர்கள், ரொம்ப மேல்தட்டு மக்கள்லையும் செக்குலர் மைண்ட் செட் உள்ளவங்க இருக்காங்க. ரொம்ப மேல்தட்டு மக்கள்லையும் வந்து பிஜேபி மைண்ட் செட் உள்ளவங்க, அதாவது வலதுசாரி சிந்தனை உள்ளவங்க இருக்காங்க. தனியார் மயம் தான் சிறந்தது, நாட்டில் வந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது, இப்படியான பல அது நம்ம தாராளம் பார்க்கலாம். நம்ம ஓன் சமுதாயத்திலேயே நம்ம பார்த்துடலாம். நம்ம ஓன் கிராமத்துல இல்லை வில்லேஜ்லேயே அவங்க அந்த மாதிரியானவர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து வலதுசாரி, அவங்க கண்டிப்பா பிஜேபி ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உதாரணமா மணிசங்கர் ஐயர் வெர்சஸ் லாலு, இன்னைக்கு ஒரு கம்பேரிட்டிவ் ஆர்டிகல் படிச்சாங்க. லாலு பிரசாத் யாதவ் அவர் வந்து ஹிந்தி தான் பேச முடியும் அவரால். அப்புறம் வந்து லோக்கல் உதாரணங்கள் தான் சொல்லுவார்.
மணிசங்கர் ஐயர் அவரு இங்கிலீஷ் எஜுகேட்டட், டூன் ஸ்கூல். இந்த ரெண்டு பேரும் ஒரு புள்ளியில இணைஞ்சாங்க. எதுன்னா அவங்களோட செக்குலர் நேச்சருங்கிற அந்த ஒரு புள்ளியில இணைஞ்சாங்க. ஸோ இயல்பாக காங்கிரஸ் கட்சி இப்போ அந்த வியூகம், காங்கிரஸோட வியூகம் அல்லது இந்தியா கூட்டணி இது எப்படி அமையுதுன்னா இப்படி இந்த மாதிரியான ரெண்டு தரப்பு கலவையா அமைஞ்சிருச்சு. English educated upper middle class, English educated middle class, English educated lower middle class. அதே மாதிரி வந்து Hindi orient, all or in other words local லாங்குவேஜ்னு வச்சுங்களேன், தமிழ் இல்லை தெலுங்கு. ஆப்போசிட்டா வந்து வலதுசாரி எப்போதுமே வந்து பணக்காரங்க, ஆன்டி ரிசர்வேஷன், இப்படியான ஒரு ஓட் பேங்க் அது இருந்துச்சு. இப்போ திடீர்னு நேரட்டிவ்ஸை வந்து மோடி மாத்துறது மூலமாக இருக்கிற ஓட் பேங்கை வந்து இருக்கிற ஓட் பேங்க்ல இழப்பு ஏற்படுது. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த ஓட் பேங்கோட பிரதிநிதின்னு பாருங்க. அவர் ஐஆர்எஸ் அபிஷியல். இன்னும் சொல்லப்போனா ஒரு டெல்லிங்கிற ஒரு காஸ்மோபாலிட்டன், ஒரு அது ஒரு பெரிய மாநிலம்லாம் நம்ம சொல்ல முடியாது. பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள், இந்தியாவே அங்க இருக்கு. ஆனா ரொம்ப சின்ன ஏரியா, பெரிய பவர்ஸ்லாம் கிடையாது. ஸோ முதல் முதல்ல அவர் வந்து ஒரு ஆன்டி கரப்ஷன் பிளாங்க்ல வர்றாரு. அது எல்லாமே வந்து டோட்டலாவே வந்து ஒரு அப்பர் மைண்ட் செட் உள்ளது தான். இல்லைன்னா பியூரோக்ராட், நிறைய பேர் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்க, அவங்களோட மைண்டு. அப்போ அவங்களோட பிரதிநிதி தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். நியாயமா அவர் வந்து லாலு பிரசாத் மாதிரியானவர்களோட பிரதிநிதி இல்லை. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல போய் பேசுறாரு. அப்ப அவர் வந்து யாரை பிரதிநிதித்துவப்படுத்துறாருன்னா ரெண்டு தரப்பையும் பிரதிநிதித்துவப்படுத்துறாரு. இது வந்து மோடிக்கான நல்ல அறிகுறி இல்லை.
உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.